இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து திருச்சி மாவட்டம். என்ன திருச்சி, பெரம்பலூர், அரியலூர். பார்க்கிங் நம்பர் வந்து பத்து. திருச்சியிலேருந்து வரவங்க இனாம் குளத்தூர் ஃபஸ்ட்டு கட்டிங் இருக்கு இல்லையா, அதிலே நுழைஞ்சிருங்க. சில பேர் அந்த லாஸ்ட்டு மானா இஸ்திமா பந்த அந்த லாஸ்ட்டு வரைக்கும் போயிட்டு அங்கெல்லாம் பயங்கர ரஷ்ஷு. அங்கெல்லாம் போ போய் இன்னும் அதிகம் டிராஃபிக் உண்டு பண்ணாமல் ஃபஸ்ட்டு கட்டிங்கில் நுழைஞ்சிட்டிங்கனாக்கா முதல் பார்க்கிங் நம்மளது தான். ஏன்னா பத்தாம் நம்பர் பார்க்கிங் இது. ஏன்னா உள்ளார நுழைஞ்சிங்கனாலே தெரிய வந்தாக்கா முதல்ல இதுதான். இங்கே வந்துட்டிங்கனாக்கா இங்கே வந்து பார்க்கிங் பண்ணிட்டு இங்கேருந்து பஸ்ஸு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. கொண்டு போய் பந்த இது இஸ்திமா பந்தலில் விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் வந்துக்கிட்டு என்ன ரொம்ப தூரத்துலேருந்து எப்படி நடந்து போகிறதெல்லாம் பார்க்க தேவையில்லை. வயசானவங்க எல்லாருமே வந்துட்டு இங்கேருந்து ஆட்டோ பஸ்ஸு என்ன அப்படின்னு இங்கேருந்து நம்ம பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து போதுங்க. அந்த பஸ்ஸு அங்கே நின்று நின்றுருக்கு பாருங்கள், அந்த முன்னாடி அந்த பஸ்ஸெல்லாம் இங்கே உள்ளவங்களை ஏற்றிட்டு போகிறதுக்கு தான் நிற்கிது. இன்றைக்கி சனிக்கிழமை. ஏன்னா இப்போ காலையில் பதினோரு மணிக்கே இவ்வளோ ரஷ்ஷு. இன்னும் நாளை இருக்குது, நாளை மறுநாள் இருக்குது. டிராஃபிக்கு தான் பெரிய இதாக இருக்கும். இருந்தாலும் நமக்கு எல்லாம் உதவி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.